வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கருணாநிதிக்கு பெரிய சிலை தேவையா? கருப்பு பெயிண்ட் பூசி கைதான எழுபத்தி ஏழு வயது டாக்டர் பரபரப்பு வாக்குமூலம் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. Selam அண்ணா பூங்கா அருகே உள்ள மறைந்த முன்னாள் முதல்வர் Karunanidhi இன் பதினாறு அடி உயர முழு உருவ செல் வெண்கலச் சிலை மீது கருப்பு பெயிண்ட் ஊற்றப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் எழுபத்தி ஏழு வயது மருத்துவரை கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் நாட்டில் மக்கள் பசி பட்டினியால் பாதிக்கப்படுகின்றனர். ஏழைகள் மது போதைக்கு அடிமையாகி வருகின்றனர். இப்படியான சூழலில் கருணாநிதிக்கு இவ்வளவு பெரிய சிலை தேவையா என்று கருப்பு பெயிண்ட் ஊற்றியதாக தெரிவித்து இருப்பது திடுக்கிட வைத்துள்ளது. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் முன்னாள் முதல்வரும் திமுக மாஜி தலைவருமான Karunanidhi இன் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் Selam நான்கு ரோடு அண்ணா பூங்கா அருகே உள்ள முதல் அமைச்சர் Karunanidhi பதினாறு Karunanidhi க்கு பதினாறு அடி உயரத்தில் முழு உருவ வெண்சிலையை நிறுவப்பட்டது. இந்த சிலையை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். Karunanidhi சிலை அமைந்துள்ள இடத்தில் எப்பொழுது மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியாகும். இந்த நிலையில் தான் நேற்று அதிகாலை Karunanidhi இன் சிலை அவமதிப்பு செய்யப்பட்டு இருந்தது. அதாவது அந்த சிலையின் மீது கருப்பு பெயிண்ட் ஊற்றப்பட்டு இருந்தது. அதிகாலை சிலை வழியாக சென்றவர்கள் கருப்பு பெயிண்ட் ஊற்றப்பட்டு இருப்பது பற்றி திமுக நிர்வாகிகளுக்கு தகவல் அளித்தனர். நிர் அதி திமுகவினரும் குவிந்தனர். பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. Karunanidhi இன் சிலையின் மீது கருப்பு பெயிண்ட் ஊற்றியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுகவினர் கூறினர். சம்பவ இடத்தில் போலீசாரும் விரைந்தனர். உதவி police commissioner Ashwini, as Asampatti police in inspector Thavamani மற்றும் போலீஸ் சென்று விசாரணை மேற்கொண்டனர். கைரேகை நிபுணர்கள் குழுவினரும் ஆய்வு செய்தனர். அஸ் அசம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தனிப்படை அமைக்கப்பட்டு தனிப்படை போலீசார் அந்த பகுதிக்கு உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். அப்பொழுது காரில் முதியவர் இவர் பெயிண்ட் டப்பாவுடன் அந்த வழியாக செல்வது பதிவாகி இருந்தது. அதன் இதனால் அவர் தனிப்படை போலீசார் தீவிரமாக அவரை தேடினர். இந்த நிலையில் தான் முதியவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது கைதான முதியவரின் பெயர் விஸ்வநாதன். இவர் எழுபத்தேழு வயது ஆகியவர். இவர் டாக்டர் ஆவார். காது மூக்கு தொண்டை சிகிச்சை டாக்டரான இவர் Selam ஐந்து ரோடு பகுதியில் வசித்து வருகிறார். இவர் மட்டும் தனியாக காரில் கருப்பு பெயிண்டை எடுத்து சென்று Karunanidhi இன் சிலையின் மீது ஊற்றி விட்டு திரும்பி வந்துள்ளார். நாட்டில் பசி பட்டினி ஏழைகள் மதுபோதைக்கு அடிமையாகி வந்துள்ளதாகவும் இந்த வேளையில் இந்த இடத்தில் முன்னாள் முதல்வர் Karunanidhi க்கு இவ்வளவு பெரிய சேலை சிலை தேவையா என்று நினைத்தேன். Karunanidhi சிலையை பார்க்கும் போதெல்லாம் மன அழுத்தம் ஏற்பட்டது. இதனால் ஐந்து லிட்டர் கருப்பு பெயிண்டை வாங்கி வந்து ஊற்றியதாக அவர் தெரிவித்துள்ளார். இது திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.